இந்த விவசாயிகளை படாத பாடுபடுத்தின ஈடி பட்டுன்னு பல்லு தெறிக்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டதோட அந்த வழக்க வாபஸ் வாங்கிட்டாங்க. தமிழ்நாட்டுக்குள்ள நீங்க எல்லா சதியும் செஞ்சு நம்ம எப்படியாவது ஒண்ணு ரெண்டு இடத்த புடிச்சுக்கலாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு அடிச்சு மக்கள் ஓட வச்சிருக்கிறாங்க. அதுலயும் அவங்க அடிச்சிருக்கிற போஸ்டர் என்ன தெரியுங்களா? பெண்களை தெய்வமாக மதிக்கிற BJP யில் இப்படி ஒரு ஆளா? என்னையா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஆட்சியை பிடிக்கிறோம் ஆட்சியை பிடிக்கிறோம்னா ஒரு பூச்சியை கூட பிடிக்க விட மாட்டாங்க போல இருக்கே அப்படின்னு அண்ணாமலை கதறிக்கிட்டு இருக்காரா. வணக்கம் தோழர்களே. கட்டஞ்சேரியில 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 நம்மளை பார்த்து சொல்லிக்கிட்டே இருக்கும் ஒரு கும்பல். அது யாருடானா காவி கும்பல், R S S B J P Sangh Parivar கும்பல். இவங்களுக்கெல்லாம் கட்டஞ்சேரி இல்ல அப்படின்னு கட்டத்தை பார்த்துட்டு அலையிற கும்பலுக்கு இன்னைக்கு கட்டஞ்சேரி இல்லாம போயிருக்குன்னா பாருங்களேன். போற இடத்தெல்லாம் போலேர் போலேர்னு விழுகுதுன்னு வச்சுக்கோங்களேன். சொந்த கட்சிக்காரனையும் அடிச்சு ஓட விடுற அளவுக்கு ஆகி போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இதுல என்னன்னா, அரூர்ல சொந்த கட்சிக்காரங்களே அண்ணாமலையினுடைய நடைபயணத்துக்கு வைத்த அந்த கட் அவுட்டை கிழிச்சு விட்டுருக்காங்க. அது ஒரு பெரிய பரபரப்பாயிட்டு இருக்கு. இதுக்கு இடையில மதுரையில ஆஹ் போராட வைக்காதே போராட வைக்காதேன்னு பெண்கள் போஸ்ட் அடிச்சு ஒட்டி இருக்கிறாங்க. அவங்களும் BJP பெண்கள் தான். யாரை பார்த்து போராட வைக்காதன்றாங்க? அண்ணாமலையை பார்த்து போராட வைக்காதன்றாங்க. எதுக்கு ஏன் அண்ணாமலையை பார்த்து சொல்றீங்கன்னா, பெண்களை அவமானப்படுத்துறவன்னு தலைவனா போட்டு வச்சிருக்க, அவனை உடனே தூக்கு, எங்களை போராட வைக்காத அப்படின்னு கடுப்புல போஸ்ட் அடிச்சு ஒட்டி இருக்காங்க உசிலம்பட்டி பகுதியில. இது ஒரு பக்கம் அப்படின்னா, இந்த விவசாயிகளை படாத பாடுபடுத்தின ஈடி பட்டுன்னு பல்லு தெறிக்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டதோட அந்த வழக்க வாபஸ் வாங்கிட்டாங்க. இவ்வளவு நடந்திருக்குன்னா எதை வச்சும் எப்படியும் தமிழ்நாட்டுக்குள்ள நம்ம ஆட்சியை பிடிக்கணும், என்ன வேணாலும் கட்டத்தை நகர்த்துவோம் காயை நகர்த்துவோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த காவி கும்பலுக்கு எச்சரிக்கை மணியை தமிழ்நாடு ஒழித்திருக்கிறது. தமிழ்நாட்டுக்குள்ள உங்க ஆட்டம் செல்லாது, இங்க நாங்க ஆடுறதான் ஆட்டம். தமிழ்நாட்டுக்குள்ள நீங்க எல்லா சதியும் செஞ்சு நம்ம எப்படியாவது ஒண்ணு ரெண்டு இடத்த புடிச்சுக்கலாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு அடிச்சு மக்கள் ஓட வச்சிருக்கிறாங்க. அரூர்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, என் மண் என் மக்கள்னு நம்ம அண்ணன் அண்ணாமலை அவர்கள் பாத யாத்திரை போறாரு. போற இடத்துல பூரா அவரை வச்சு அவங்க கட்சிக்காரனே செய்வானுங்க. ஆனா இப்ப என்னன்னா எட்டாம் தேதி அரூர் வர்றாரு போல இருக்கு. அரூருக்கு எட்டாம் தேதி வர்றதுக்கு இப்பயே பிளக்ஸ் பேனர்லாம் வைக்கிறாங்க. என்ன பஞ்சாயத்துனே தெரியலங்க, என்ன தகராறோ. கட்சிக்குள்ள காசு பிரிக்கிற தகராறா, இல்ல சொத்து பிரிக்கிற தகராறா, இல்ல பதவிய நீட்டிச்சுக்கிறதுக்கான தகராறா, இல்ல இவங்க தான் பொம்பளை பிள்ளைங்க கேஸ்ல உள்ள போவானுங்களே அந்த தகராறா, என்ன பிரச்சனைனே தெரியல.
ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு அவங்களே வச்ச பேனரை அவனுங்களே கிழிச்சு போட்டானுங்க. பாருங்க, பாத்தீங்கல்ல, நம்மெல்லாம் அடிச்செல்லாம் ஓட விட வேணாம், அவனுங்க அவனுங்களே அடிச்சுட்டு ஓடி போயிருவானுங்க. அதுதான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு இடையில தான் கடுமையான ஒரு வேலை நடந்திருக்கு மதுரை உசிலம்பட்டியில. ஆவுனா பாரதிய ஜனதா கட்சி மகளிர் அணி என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நாங்கள் இந்த நாட்டையே பாரத மாதாவாக பார்க்கிறோம், அவ்வளவு மரியாதை செலுத்தக்கூடியவர்கள் தான் நாங்கள் அப்படின்லாம் உருட்டுவாங்க. நீங்க அவங்களோட எல்லா பேனரும் எடுத்து பார்த்தா அதெல்லாம் இருக்கும். அப்படி உருட்டுறவங்களுக்கு இடையில இன்னைக்கு என்ன ஆகி போச்சு அப்படின்னா, மதுரை உசிலம்பட்டியை சேர்ந்த பெண்கள் BJP யினுடைய மகளிர் அணி ஒரு போஸ்ட் அடிச்சு பதற விட்டுருக்காங்க, அண்ணாமலைய கதற விட்டுருக்குறாங்க. உடனடியா முடிவெடு, போராட விடாதே, போராட விடாதே, நீ எங்களை திரும்ப போராட வைக்காத, நான் உங்களுக்கு கடைசியா எச்சரிக்கை பண்றேன் மிஸ்டர் அண்ணாமலை, மரியாதை நாங்க சொல்றதை கேளுன்னு மகளிர் அணி போஸ்ட் அடிச்சு ஒட்டி இருக்கிறாங்க. அப்படி என்ன நடந்திருக்கு அப்படின்னா, மதுரை மேற்கு மாவட்ட BJP யினுடைய தலைவர் சசிகுமார் அப்படின்னு ஒருத்தர், இவர் மேல அலிகேஷன் வருது. பொம்பளை பிள்ளைங்களை அவமானப்படுத்துறாரு, பொம்பளைங்களை வந்து பாலியலா சுரண்டாரு அப்படின்னு இவர் மேல அலிகேஷன். இது ஒண்ணும் புதுசு இல்லையே, BJP கட்சியினால அலிகேஷன் முத வர்றது பாலியலா சுரண்டது தானே. கேடி ராகவன் கையும் களவுமா சிக்கினாரு. சிக்க வேண்டிய அறுபது மணி நேர வீடியோ நம்ம அண்ணாமலை கையில இருக்கு. ஏற்கனவே கலிவரதனை காணாமாக்கி புடையல் புடையல் அடிச்சு பெண்கள் போராட்டம் நடத்தி இருக்கிறாங்க. இங்கே BJP யில இருக்கிற பல பெண்களும் தங்களை சொத்தை ஏமாத்திட்டாங்க, தங்களை பாலியலா சுரண்டிட்டாங்கன்னு அடிக்கடி பிரச்சனையை எழுப்பிட்டு இருக்கிறாங்க, அடிக்கடி பிரச்சனையை எதிர்கொண்டுகிட்டு இருக்கிறாங்க. அப்படிதான் மதுரையில இந்த சசிகுமாருக்கு எதிராக போராட்டத்தை நடத்த தயாராயிட்டாங்க. அந்த பெண்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா, எங்களை திரும்ப திரும்ப போராட தூண்டாதான் உடனடியாக இந்த சசிகுமாரை தலைவர் பதவியில இருந்து தூக்கு அப்படின்றாங்க. அதுலயும் அவங்க அடிச்சிருக்கிற போஸ்டர் என்ன தெரியுங்களா, பெண்களை தெய்வமாக மதிக்கிற BJP யில் இப்படி ஒரு ஆளா? பாவம், அந்த பிள்ளைங்களுக்கு தெரிஞ்சிருந்தா ஒருவேளை இந்த கட்சியை காரி துப்பிட்டு வெளியே வந்திருப்பாங்க. இந்தியாவிலேயே பெண்களை பாலியலா சுரண்டின குற்றவாளிகள் அதிகமா இருக்கிற கட்சி BJP. ரெண்டாவது கட்சிகளை பட்டியலிட்ட முதலிடத்துல இருக்கிறதும் BJP. இந்த BJP கட்சி பெண்களை வெறும் பாலியல் பண்டமா பாக்குற ஒரு கட்சி.
பெண்களை வச்சே பணம் சுரண்டுற ஒரு கட்சி. இதெல்லாம் அந்த பெண்களுக்கு தெரியாது போல இருக்கு. உசிலம்பட்டியில சொல்லியிருக்காங்க போல இருக்கு யாரோ அந்த பொம்பளை பிள்ளைகளுக்கு, அவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி வந்தோடனே இந்தியாவை நட்டமா நிக்க வச்சுட்டாரு, போற வார பெண்களுக்கெல்லாம் பாதுகாப்பு, அவரே பின்னாடி போய் துப்பாக்கி ஏந்திய காவல்ல மாதிரி நிப்பாரு, அப்படி இப்படின்னு உருட்டி விட்டுருவானுங்க போல இருக்கு. நம்ம பிள்ளைய அதை நம்பி பிடிச்சுங்க. கடைசியில பார்த்தா ஒரு லோக்கல்ல இருக்கிற தலைவனே இப்படி லோக்கலா இருக்கானே அப்படின்னு கண்டுபிடிச்சு கடுப்பாகி போஸ்ட் அடிச்சு ஒட்டி விட்டாங்க. அதுவும் பெண்களே ஒட்டி இருக்கிறாங்க, பெண்கள் அணியே அந்த போஸ்ட் அடிச்சு ஒட்டி இருக்கிறாங்க. இது பெரிய நெருக்கடியை உசிலம்பட்டி போன்ற பகுதிகளை ஏற்படுத்துது. ஏன்னா இவனுங்க எப்ப பார்த்தாலும் ஐயா தேவரையா அப்படின்னு கதறுவான். என்னடான்னு கேட்டா ஓட்டு பொறுக்க. ஏண்டா முக்குளத்தோர்ல இருக்கிறவங்கள பிரம்மலை கலர் அங்க வந்து எங்களை பழங்குடியில சேருன்னு சொன்னாங்களே, அதை பத்தி பேசினாயா, அது நாங்க பேச முடியுமா அப்படின்னு வானுங்க. அங்க கல்லர் சீரமைப்புன்னு பள்ளிக்கூடம் இருக்கு. அந்த பள்ளிக்கூடத்தை இன்னும் சயின்டிபிக்கா வளர்த்தெடுக்கிறதுக்கு என்ன வழி, அதுக்கான போராட்டங்கள், ஏன் பள்ளிக்கூடங்கள் மூடப்படுது, இதை பத்தி எல்லாம் கவலைப்பட மாட்டானுங்க. ஆனா அங்க உட்கார்ந்து முத்துராமலிங்கனார பேசி ஓட்டு பொறுக்கிறதுக்கு மட்டும் வாயிலேயே பண்ணும் இங்க இருக்கிற பாப்பார கும்பல், இங்க இருக்கிற R S S B J P சங்க பரிவார் கும்பல். அதுக்கு அங்க இருக்கிற சுரண்டி திங்கிறவங்க பலியாகிறது மட்டும் இல்லாம அங்க இருக்கிற பெண்களையும் பலியாக்கி இருக்காங்க. அதனாலதான் அந்த பெண்கள் இன்னைக்கு வெளியே வந்து கேக்குறாங்க, சட்டையா புடிச்சு அண்ணாமலையை ஏத்தி கேக்குறாங்க, மரியாதை இவனை வெளியே எதுப்புன்னு. நீங்க விழுப்புரம் மாதிரி உட்கார்ந்து நாங்க வேடிக்கை பார்த்துட்டு நடக்காத, நல்லா இருக்காது, ஒன்னையவே மாத்தி விட்டுருவோம் பார்த்து இருந்துக்க அப்படின்னு மிரட்டி விட்டுருக்காங்க உசிலம்பட்டி பெண்கள். இதுல அண்ணாமலைக்கு அதிர்ச்சி மேல அதிர்ச்சியா இருக்கு. என்னையா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஆட்சியை பிடிக்கிறோம் ஆட்சியை பிடிக்கிறோம்னா ஒரு பூச்சியை கூட பிடிக்க விட மாட்டாங்க போல இருக்கே அப்படின்னு அண்ணாமலை கதறிக்கிட்டு இருக்காராம். இங்க பக்கம் என்னடானா கட்ட விட்டு இவனுங்களே கிழிக்கிறானுங்க, இந்த பக்கம் என்னடானா இந்த பொம்பளை பிள்ளைங்க அதுங்களா போஸ்ட் அடிச்சு ஒட்டி அண்ணாமலையை மிரட்டி அனுப்புதுங்க. இப்படி ஒரு பக்கம்னா ஈடிய வச்சு செஞ்சிருவோம் அப்படின்னாங்கல்ல, ஈடிய வச்சு செஞ்சிருவோம் அப்படின்னு டெல்லியில இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இந்த வேலையை தானே பார்த்துட்டு இருக்கு BJP கும்பல். அதுல நீங்க பாத்தீங்கன்னா டெல்லியில இன்னைக்கெல்லாம் முதலமைச்சர் வீட்டை சுத்தி போலீஸ், கெஜ்ரிவால் வீட்டை சுத்தி போலீஸ் நிப்பாட்டி இருக்கிறானுங்க. மத்தியானத்துக்குள்ள காட்டு தீ மாதிரி பரவி ஊடகங்களுக்கு பரவுன உடனே போலீஸ் அப்புறம் வாபஸ் வாங்கியிருக்கானுங்க இந்த இடி கும்பல். என்னன்னு கேட்டா மூணு முறை நாங்க சம்மன் அனுப்பி கெஜ்ரிவால் வரலன்றான். கெஜ்ரிவால் என்ன சொல்றாரு, ஏய் நேர்மையா சம்மன் அனுப்பு, நான் சம்பந்தமே படாததுல நீ சம்மன் அனுப்புன நான் வரமாட்டேன்னு அவர் ஒரு பக்கம். ஏற்கனவே மணிஷ் சிசோடியா துணை முதலமைச்சரா இருந்தவர் ஆம் ஆத்மி பார்ட்டியில டெல்லியில. அந்த துணை முதலமைச்சரை தூக்கி ஜெயில போட்டு அமலாக்கத்துறை என்ன கேள்வி கேட்டுச்சு, இதே இடி என்ன சொல்லுச்சு, ஒழுங்கு மரியாதையா BJP ல சேர்ந்தீங்கன்னா உன் மேல இருக்க கேஸ் எல்லாம் வாபஸ் வாங்கிருவோம் அப்படின்னு அவரை வச்சு மிரட்டினது உங்களுக்கு தெரியும். அவர் வெளியே வந்து பத்திரிகைக்காரங்கிட்ட நான் கழுத்தறத்துக்கு செத்தாலும் செத்து போனே ஒழிய BJP கூட சேர மாட்டேன்னு பத்திரிகையாளர் சந்திப்புல அவர் சொன்னாரு. உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். ஒன்றரை வருஷம் ஒன்னே கால் வருஷம் ஆயிப்போச்சு, இன்னைக்கு வரையும் அவருக்கு ஜாமீன் கிடைக்கல, அவர் உள்ள இருக்காரு. காரணம் இடி. இதே மகாராஷ்டிராவில மந்திரி என்ன பண்ணிருக்காரு, ஈடியை பயன்படுத்திக்கிட்டு தனக்கு அடங்காத அல்லது தனக்கு ஒத்துழைக்காத அதிகாரிகள் இருப்பாங்கல்ல, அவங்களையெல்லாம் மிரட்டுறது, பெண் அதிகாரிகளை பாலியலா அழைப்பது, அப்புறம் கடைசியில அவர் சிக்கி சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கிறது உங்களுக்கு தெரியும். அப்ப ஈடியை பயன்படுத்திடுவேன், ஒழுங்கு மரியாதை நான் கூப்பிடுறதுக்கு வா அப்படின்னு பெண் அதிகாரிகளை மிரட்டுறதுக்கு யார் இவங்களுக்கு தைரியம் கொடுத்தது? அப்ப ஈடியை பயன்படுத்தி எல்லா யோக்கியத்தனமும் இந்த காவி கும்பல் செய்யுது. அதே போலதான் தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல செந்தில் பாலாஜி அரெஸ்ட் பண்ணாங்க. செந்தில் பாலாஜியை விசாரிச்ச இடி என்ன சொன்னாங்க? ஒழுங்கா நீ போய் BJP ல சேர்ந்துக்கோ, உன் மேல இருக்க கேஸெல்லாம் நாங்க எடுத்து விட்டுருவோம் அப்படின்னு சொன்னதா அவர் அப்படியே போய் நீதிமன்றத்துல சொன்னார். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன BJP ல சேர சொல்றாங்க, என்ன மிரட்டுறாங்க விசாரணைன்ற பேர்ல அப்படின்னு அவர் நீதிமன்றத்துல சொன்னோடனே நீதிமன்றமே திடுக்கிட்டதெல்லாம் உங்களுக்கு தெரியும். நாம என்ன நினைச்சிருக்கோம்னா, எதிர்கட்சிக்காரங்களை பூரா மிரட்டி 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 ஒவ்வொருத்தரா தூக்கி உள்ள போட்டுட்டு இருக்காங்கன்னு நினைச்சா, கடைசியில பாத்தீங்கன்னா சாதாரண ஏழை எளிய விவசாயிய வரைக்கும் வந்துருச்சு. அப்ப என்ன அர்த்தம்? அது இன்னும் எக்ஸ்டெண்ட் ஆகி போயிட்டே இருக்குன்னு அர்த்தம். நாங்க முதல்ல எதிர்கட்சிக்காரங்களை மிரட்டுவோம், அப்புறம் கட்சியை உடைக்கிறதுக்கு ஈடியை பயன்படுத்துவோம், எதிர்கட்சி வீட்டுல இருக்கிற பெண்களை கொண்டு போய் சிபிஐல உட்கார வைப்போம், எல்லா வேலையும் பண்ணுவோம். இப்ப என்ன, லோக்கல்ல இருக்கிற BJP காரனுக்கு சொத்து சம்பாதிக்கிறதுக்கு ஈடிய அடியாளா பயன்படுத்துவோம். அதுதான் நடந்திருக்கு. இங்க சேலத்துல நடந்த அந்த ரெண்டு விவசாயிகள் மேல நடந்த மிகப்பெரிய தாக்குதல் எப்படி நடந்துச்சு? அந்த ரெண்டு விவசாயிகளை எழுபது பிளஸ் நடக்கவே முடியாதவங்க ரேஷன் கடையில வாங்கி உணவை சாப்பிட்டு உட்கார்ந்து இருக்காங்க. ஆறரை ஏக்கர் விவசாய நிலம் வச்சோம், விவசாயம் பண்ண விடாம யார் தடுத்தா? BJP கும்பல் தடுத்தது. அந்த BJP கும்பல் தடுத்ததை மீறி அவங்களால வாழ முடியாம ரேஷன் அரிசியை வச்சு விவசாயம் பண்ணாம உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இடி ஒரு சம்மன் அனுப்புது. அந்த சம்மன் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுல அடிச்சு ஓட விடுற சம்மனா இருந்துச்சு. வச்சு செஞ்சுட்டோம் மக்கள் எல்லாரும் சேர்ந்து. தமிழ்நாட்டுக்கு உங்க பருப்பெல்லாம் வேகாதுன்னு அடிச்சு ஓட விட்டதுல இன்னைக்கு இடி மன்னிப்பு கேட்டிருக்கு, நாங்க இந்த கேஸ வாபஸ் வாங்கிக்கிறோம் இருக்கு. எதுக்கு போட்ட, எதுக்கு வாபஸ் வாங்குற? நாங்க வந்து பழைய கேஸ் ஒண்ணு இருந்துச்சு, வனவிலங்குகளை வேட்டையாடின கேஸ் ஒண்ணு இருந்துச்சு, அதை பார்த்து நாங்க போட்டோம் அப்படின்னு. என்னடே ரெண்டாயிரத்தி பதினேழுல வனவிலங்குகள், அதுவும் குறிப்பா எரும மாட்டை இவங்க ரெண்டு பேரும் கொன்னுட்டாங்கன்னு ஒரு கேஸ், அதுவும் ஃபிட்டப் பண்ணதான், BJP ஃபிட்டப் பண்ண கேஸ் தான். இவர் நிலத்தை புடுங்கன்றதுக்காக ரெண்டாயிரத்தி பதினேழுல BJP போட்ட கேஸ் தான். அது பொய்ன்னு நிரூபணமாகி, சாட்சி இல்லாம இவங்க பொய் சொல்லிட்டாங்க நிரூபணமாகி விடுதலை ஆயிட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயே. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல விடுதலை ஆனது அவங்களுக்கு தெரியாதா ஈடிக்கு? ஈடிக்கு இவங்க சாதி தெரியும், ஈடிக்கு இவங்க அட்ரஸ் தெரியும், ஆனா இவங்க கேஸ்ல விடுதலையானது தெரியாதான், தெரியாம அனுப்பிட்டாங்களாம். என்ன நாடகங்க இது? அப்ப இந்த அடி நம்ம அடிச்ச பிறகு இடி கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டு இன்னைக்கு அந்த ஐயாவுக்கு எதிரான கேஸை நாங்க வாபஸ் வாங்கி வாங்கிக்கிறோம், தெரியாம பண்ணிட்டோம் ஜி, எங்களை மன்னிச்சிருங்க ஜி அப்படின்றானுங்க. அப்ப என்ன அர்த்தம்? BJP உள்ளூர்ல இருக்கிற BJP கும்பலுக்கு அடியாளாக வேலை செஞ்ச இடி இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லோரும் ஓங்கி அடிச்சதுனால ஓடி ஒளியிற ஈடியா மாறி இருக்குன்றதுதான். ஆக மொத்தம் ஒட்டுமொத்த BJP யும் கலகலத்து போயிருக்கு. எங்க எந்த குண்டு வெடிக்குமோ, தேர்தலுக்கு முன்னாடி கட்சியை முடிச்சிருவாங்களோ அப்படின்ற அச்சத்துல அண்ணாமலை இருக்காரு. நாம ஜாலியா இருக்கோம், கேட்கவே குஷியா இருக்கு.